Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
தமிழ் திரைப்படங்களில் நன்கு பரிச்சயமானவர் குணச்சித்திர நடிகர் அருள்மணி வயது 65 மாரடைப்பால் காலமானார். அவருக்கு மனைவியும் ஒரு மகளும் உள்ளனர். தமிழ் சினிமாவில் வில்லன் மற்றும் குணச்சித்திர வேடங்களில் 100க்கும் மேல் நடித்தவர். தான் ஏற்றுக்கொண்ட கட்சியில் அவர் பேச்சாளராகவும் திகழ்ந்து வந்தார். அவரது மறைவு திரைத்துறையினரிடையே பெரும் அதிர்ச்சியை தந்தது. நாமும் நமது abler HD Canada சார்பாக ஆழ்ந்த இரங்கலை பதிவு செய்வோம். கோன் நிறுவனத்தின் 40ஆம் ஆண்டு நிறைவை ஒட்டி கொண்டாடும் விதமாக செய்தியாளர் சந்திப்பா சென்னை வடபழனியில் உள்ள வர்த்தக மையத்தில் நடைபெற்றது. இந்தியாவில் 5800 ஊழியர்கள் இதில் பணியாற்றி வருகின்றனர். கோன் தயாரிப்புகள் அதிகப்படியாக உள்ளது. இவைகளில் முக்கியமாக நகரும் மின் படிக்கட்டுகள், மின் தூக்கிகள் உட்பட பல தயாரிப்புகளில் முதலிடத்தில் உள்ளது. இந்நிகழ்ச்சியில் கோன் இன் குளோபல் தலைவர் மற்றும் CEO திரு பிலிப் டெல்லோம் பேசினார். இந்த மகத்தான மைல்கல்லை கொண்டாடுவதில் தாங்கள் மகிழ்ச்சி அடைவதாக அவர் தெரிவித்தார். இந்தியா எப்போதுமே கோனுக்கு மிக முக்கியமான சந்தையாக இருந்து வருகிறது. இந்தியாவில் தங்களின் பயணம் சிறந்து விளங்குதல், புதுமை மற்றும் வாடிக்கையாளர் திருப்தி ஆகியவற்றின் இடைவிடாத நாட்டத்தால் குறிக்கப்படுகிறது. வாழ்க்கையை உயர்த்துவதற்கும் சிறந்த நகரங்களை வடிவமைப்பதற்கும் தங்களது அர்ப்பணிப்பு என்றும் உண்டு என்று அவர் தெரிவித்தார்.
In what we've been doing in the last 40 years.
Who's been since the beginning of this journey in India for 4 years. There were two periods in those 40 years. The first 20, where we invested, it was where actually the company didn't make a lot of money, or actually was investing quite a bit, and step by step, because of persistence and because of time, we've been able to grow teams that are mostly Indians, largely mostly Indians, and with time came results. So as much as India goes